நிலையான தீர்வு கழிவுகளை புத்திசாலித்தனமாக முகாமை செய்தல். கழிவுகள் வாழ்க்கையின் ஒரு பகுதி. நாம் அனைவரும் கழிவுகளை உருவாக்குகிறோம். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் அதை ஒவ்வொரு விதமாக முகாமை செய்கிறோம். பழங்கால முறைப்படி குப்பை தொட்டிகளை உபயோகிப்பது கிருமிகள் உருவாக்குவதற்கு வழிவகுக்கும். அவற்றை தொடுவதன் மூலம் இந்த கிருமிகள் பரவுகின்றன. நாம் நமது முகம், உணவு, அதேபோல் குப்பை தொட்டிகளையும் பலமுறை தொடுகிறோம். இதனால் கிருமிகள் பரவி நமக்கு நோய்கள் ஏற்படுத்தலாம். இருப்பினும் இதனால் பாதிப்பு நமக்கு மட்டுமல்ல, முறையற்ற விதத்தில் கழிவுகளை அகற்றுவது நமது சுற்றுச்சூழலையும் மாசுபடுத்துகிறது. கழிவு மேலாண்மை என்பது உலகளாவிய பிரச்சினை. கழிவு பற்றி மீண்டும் சிந்திக்க வேண்டியதன் நேரம் இது. மனிதர்களுக்கும் நமது முழு கிரகத்திற்கும் ஒரு சிறந்த தீர்வு தேவை. தொடுகை இல்லாத ஆரோக்கியமான நாள். கைகளால் குப்பை தொட்டியை தொடாமல் கழிவுகளை அகற்றல் பற்றி சிந்தியுங்கள். அது அருமையானதல்லவா? காலால் இயக்கப்படும் குப்பை தொட்டிகள் சுத்தமான கைகளுக்கான எளிமையான ஆனால் பயனுள்ள தீர்வாகும். குப்பை தொட்டியிலுள்ள மிதி மீது கால் வைத்ததும் குப்பை தொட்டியின் மூடி திறக்கும். அதன் பிறகு கழிவுகளை குப்பை தொட்டியில் போடுங்கள். பின்னர் காலை எடுத்ததும் மூடி மூடுகிறது. கைகளால் தொடவில்லை, கிருமிகள் இல்லை. இந்த எளிய மாற்றம் சுகாதாரத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது கிருமிகளின் பரவலை குறைத்து கைகளை சுத்தமாக வைத்திருக்கும். அத்தோடு இது மிகவும் எளிதானது. தொடுகை இல்லாத ஆரோக்கியமான நாள். மீள்சுழற்சி செய்யக்கூடிய கார்பன் கழிவுகள் மற்றும் பொதுவான கழிவுகள் என பல்வேறு வகையான கழிவுகள் உள்ளன. மக்கள் கழிவுகளை மிகவும் திறம்பட வேறுபடுத்த பல்வேறு வண்ண தொட்டிகளை பயன்படுத்தலாம். காகிதத்திற்கு நீலம், கண்ணாடிக்கு பச்சை, பிளாஸ்டிக்கிற்கு மஞ்சள். ஆம், இது மிகவும் எளிதானது. இந்த முறைமை ஒவ்வொருவரும் தங்கள் கழிவுகளை சரியாக அகற்றுவதற்கு எளிதாக்குகிறது. இந்த மீள்சுழற்சி விகிதங்களை மேம்படுத்தவும், மாசடைவதை குறைக்கவும் மற்றும் கழிவு மேலாண்மையை மிகவும் வினைத்திறனாக செய்வதற்கும் உதவும். இது சுற்றுச்சூழலுக்கு கிடைத்த வெற்றி. கழிவுகளை மீள்சுழற்சி செய்தல். ஒருவரிடம் இருக்கும் கழிவு இன்னொருவருக்கு பொக்கிஷமாகும். நாம் தூக்கி எறியும் பல பொருட்கள் புதியதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றப்படலாம். பழைய கண்ணாடி ஜாடிகள் மற்றொரு பொருளை களஞ்சியப்படுத்துவதற்கான கொள்கலன்களாக மாறலாம். பிளாஸ்டிக் பாட்டில்கள் செடிகள் வளர்ப்பதற்கு பயன்படுத்தப்படலாம். இவ்வாறு பயன்கள் ஏராளம். மீள்சுழற்சி செய்வது கழிவுகளை குறைப்பது மட்டுமல்ல, படைப்பாற்றலையும் வளர்க்கிறது. பழைய பொருட்களுக்கு புதிய வாழ்க்கையை வழங்க இது ஒரு வேடிக்கையான மற்றும் பலனளிக்கும் வழியாகும். படைப்பாற்றல் பெறுங்கள் மற்றும் கழிவுகளை புதையலாக மாற்றுவதை அனுபவியுங்கள்.
சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார நன்மைகள். நவீன கழிவு முகாமைத்துவ நடைமுறைகளுக்கு மாறுவது பல நன்மைகளை வழங்குகிறது. கிருமிகளின் பரவல் குறைவது ஆரோக்கியமான மக்கள் தொகையை குறைக்கிறது. கழிவுகளை முறையாக வெவ்வேறாக பிரிப்பது மீள் சுழற்சி செயற்பாட்டின் அதிகரிப்பிற்கு வழிவகுக்கிறது. கழிவுகளை மீள் சுழற்சி செய்வது சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கிறது. இதன் மூலம் நன்மைகள் இத்தோடு முடிவதில்லை. மீள் சுழற்சி மூலம் வருமானம் ஈட்ட முடியும். உணவுக் கழிவுகளில் இருந்து தயாரிக்கப்படும் உரத்தை விற்பது மற்றொரு வருமானம். இந்த நடைமுறைகள் நமது சுற்றுச்சூழலுக்கும் நமது நிதி வளர்ச்சிக்கும் பயனளிக்கும். இது ஒரு வெற்றியான சூழல் நிலையாகும். நிலைபேறான எதிர்காலம். கழிவு முகாமைத்துவம் புதிய சகாப்தத்தை தழுவுகிறது. கழிவு முகாமைத்துவத்தின் புதிய சகாப்தத்தை தழுவுவதற்கான நேரம் இது. காலால் இயக்கப்படும் கழிவுகளை அகற்றுவதற்கான அமைப்புகள், கழிவுகளை அடையாளம் காண வெவ்வேறு வண்ணங்களிலான குப்பை தொட்டிகள் மற்றும் மீள் சுழற்சி செயற்பாடுகள் என்பன முறைமைகள் மட்டுமல்ல, அவை நிலையான எதிர்காலத்திற்கான இன்றியமையாத படிகளாகும். இந்த நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் தூய்மையான, ஆரோக்கியமான மற்றும் நிலையான உலகத்தை நாம் உருவாக்க முடியும். கழிவு முகாமைத்துவத்தில் ஒரு புதிய புரட்சியை ஏற்படுத்த நாம் அனைவரும் பங்களிப்பு செய்வோம்.